காகமும் தங்கக்கிண்ணமும். ஒரு கிராமத்தின் அருகே சிறிய காடு இருந்தது. அந்தக் காட்டில் காகங்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தன. அவற்றுக்கு வாழ்க்கையில் எதுவும் குறையில்லை. ஆனால் அவற்றில் ஒரு காகம் தன் வாழ்க்கையில் ஏதோ மாறுதல் வேண்டும் என்று எண்ணியது. அந்த எண்ணத்தோடு காகம் ஒரு நாள் அருகிலுள்ள கோவிலுக்கு பறந்து சென்றது. அங்கே ஒரு தங்கக் கிண்ணம் ஒன்று ஜொலித்துக் கொண்டிருந்தது. அதை பார்த்ததும் காகம் தன் மனதுக்குள் கூறியது, நான் இந்த தங்கக் கிண்ணத்தை என்னுடைய உறைவிடத்துக்கு எடுத்துச் சென்றால் என் வாழ்க்கை செழித்துவிடும். எல்லோரும் என்னை பாராட்டுவார்கள் என்று எண்ணியது. அந்த எண்ணத்தில் காகம் தங்கக் கிண்ணத்தை தூக்க முயன்றது. ஆனால் அந்த கிண்ணம் மிகவும் கனமாக இருந்ததால் காயத்தினால் அந்த கிண்ணத்தை தூக்க முடியவில்லை. இருந்தாலும் காகம் பலமுறை முயற்சித்தது. அதன் இறக்கைகள் வலிக்கத் தொடங்கியது. உடலெங்கும் வலி தோன்றியது. விசுங்கிய காகம் காட்டுக்கு திரும்பிப் போனது. அங்கே அவன் நண்பர்கள் சுற்றி இருந்தனர். தன் முயற்சியும் தோல்வியும் பற்றி அவன் நண்பர்களிடம் சொல்லியது. எல்லாம் கேட்ட பிறகு ஒரு காகம் ஒன்று மெதுவாகச் சொன்னது, நமக்கு வாழ்க்கையில் ஏற்கனவே தேவையான எல்லாமே இருக்கின்றன. நம்முடைய செழுமை, வளம், சந்தோஷம் இதோ இங்கேயே உள்ளது. தங்கத்தை தேடி அலைய வேண்டாம். நம்முடைய வாழ்க்கையின் அழகைக் கண்டுபிடிக்கத் தொடங்க வேண்டும் என்று கூறியது. அந்த பேச்சு காகத்தின் மனதை திருப்பி வைத்தது. அது தன்னுடைய வாழ்க்கையின் அர்த்தத்தையும் தனக்குள்ளே இருக்கும் வளத்தையும் உணர்ந்தது. மீண்டும் தன் இயல்பான வாழ்க்கைக்கு திரும்பி மகிழ்ச்சியுடன் வாழ ஆரம்பித்தது. இந்த கதையின் நெறி என்னவென்றால், வாழ்க்கையின் பொருள் வெளியில் இல்லை. அது நம்முடைய உள்ளத்தில்தான் இருக்கிறது. தூரம் தேடி செல்லாமல் நமக்குள்ளே இருக்கும் மகிழ்ச்சியையும் செழுமையையும் கண்டுபிடிக்க வேண்டும். வாழ்க்கையை வாழ்வது மட்டுமல்ல, அதிலுள்ள பொருளையும் சந்தோஷமாக அனுபவியுங்கள். மேலும் இது போன்ற கதைகளுக்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி நண்பர்களே.